வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கமேஸ்வரர். இது ஏற்கனவே சங்கமேஸ்வரன்ற ஒரு கோயில் வந்து பார்த்துருக்கோம். பவானி கூடுதுறை, அது வந்து சங்கமேஸ்வரன் தான் சொல்லுவாங்க. இது கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயில். இந்த கோயிலை வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. கோயம்புத்தூருக்கு வந்து சேரன் நாடு, சேரன் நாடு அங்கே வந்து சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான ஒரு கோயில் இது. இந்த கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதோட பெருமைகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்களா?
கோவன்புதூர், இது கோயம்புத்தூரோட ஒரு பழமையான பேர், கோவன்புதூர் அப்படின்ற பேர் இந்த கல்வெட்டுல கிடைச்சது. அது இல்லாம மூன்று ஈஸ்வரிகள் ஒன்னா சேர்ந்தனால சங்கமேஸ்வரி அப்படின்ற பேரும் உண்டு. கோட்டைமேடு சங்கமேஸ்வர் அப்படின்ற அந்த பேரோட இந்த இந்த கோயில் வந்து அழைக்கப்படுது. இதுல உள்ள சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப பழமையான சிற்பங்கள், அந்த காலத்திலே செதுக்கப்பட்ட சிற்பங்கள். அந்த சிற்பங்களை அப்படியே இங்க வச்சிருக்காங்க. ஒரு சில சிற்பங்கள் மட்டும் கொஞ்சம் புதுமையா பண்ணி வச்சிருக்காங்க, தவிர மற்ற எல்லாமே ஒரு பழமையான சிற்பங்கள் தான் இங்க இருக்க சிற்பங்கள் எல்லாமே. வணக்கம். இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் உக்கடம் சிவன் கோயில் தெரு அப்படின்வாங்க. அந்த கோயிலில் தான் இந்த இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இது கோட்டைமேடு சங்கமேஸ்வரர் கோயில் அப்படின்ற பேர் உண்டு. இங்க மூலதனத்துல சிவன் இருப்பாரு, அது மாதிரி அம்மனும் இருப்பாங்க. இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோயில். ராஜேந்திர சோழரால் கட்டப்பட்ட ஒரு கோயில். ராஜேந்திர சோழருக்கு வந்து சிவனுக்காக நிறைய கோயில் கட்டியிருக்காரு. அவரோட கனவுல தோண்டி சிவன் வந்து எனக்கு கோயில் கட்டுங்கன்னு சொன்ன மாதிரி அவர் நிறைய இடத்துல கோயில்கள் கட்டியிருக்காரு, சிவன் கோயில்கள். அதுல ஒரு சிறப்பான கோயில் இந்த கோயிலும் கட்டியிருக்காரு. இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயிலாக இருந்தாலும் சில காலங்களுக்கு முன்னாடி இதில் போர் தொடுப்பு மாதிரி நிறைய மைசூர் போ போர்க்காலத்தில் போர் தொடுப்பு எடுத்து இந்த கோயில் வந்து தர தரைமட்டமாக இல்லை, ஓரளவுக்கு ஈடு சேதாரம் அடைஞ்சது. அதுக்கப்புறம் திரும்ப புதுப்பிச்சாங்க. புதுப்பிச்சதுக்கப்புறம் வெள்ளையர்கள் படையெடுப்பு வந்தது. வெள்ளையர்கள் படையெடுப்புல வந்து திரும்பவும் சேதாரம் அடைஞ்சது. அப்புறம் திரும்பவும் வந்து மக்கள் எல்லாரும் நிதி எல்லாம் திரட்டி திரும்ப இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சதுக்கு அப்புறம் கூட வெள்ளையர்கள் ஒரு நான்காம் முறையா படையெடுத்து இது மாதிரி சேதாரம் அடைஞ்சதாக சொல்றாங்க. இந்த கோயில் வந்து ஒரு நான்கு முறை சேதாரம் அடைஞ்சதா சொல்லியிருக்கு சொல்லப்படுது. இப்போ திரும்பவும் இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சு இப்போதைய காலகட்டத்துக்கு புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. ஆனா இருந்த இந்த கோயிலோட கருவறையில் இருக்கக்கூடிய சிவன் வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு சிவன். அது ஆஹ் ராஜேந்திர சோழரால் வந்து வைக்கப்பட்டு நிறுவப்பட்ட ஒரு கோயில், அப்படி கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்காங்க. இது பழமையான கோயில்ன்றது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இதுல இங்க வந்து இந்த கோயில்ல ஒரு கல்வெட்டுகள் கிடைச்சது. பதிமூன்றாம் நூற்றாண்டுல க வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டுகள் கிடைச்சது. அந்த கல்வெட்டுல இந்த மாதிரி குறிப்புகள்லாம் இருந்திருக்கு. இந்த குறிப்புகளை வச்சுதான் இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில், ராஜேந்திர சோழரால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்றதையும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோயில் மூலஸ்தானம் மட்டும் இல்லாமல் இங்கே அம்மன் கோயில், அம்மன் சுற்றி எல்லா கருவறை சுவாமிகளும் இருக்குது. அப்புறம் தட்சிணாமூர்த்தி, முருகன் முருகன் மெயினாக வந்து இங்கே முருகனுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது. முருகன் வந்து ஆறு தலைகளோட முருகன் வந்து இங்கே அமை அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சிறப்பான ஒரு கோயில். இது பல ரொம்ப பழங்கால சிற்பங்கள் எல்லாமே இங்கே இருக்கு. எல்லாமே கோயில்கள் மட்டும்தான் கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்களே தவிர இங்கே இருக்க சிற்பங்கள் எல்லாமே கொஞ்சம் பழமையான சிற்பங்கள் தான் இங்கே வச்சிருக்காங்க. இந்த கோயிலோட எங்க எங்க இருக்குன்ற முன்னாடியே சொல்லிட்டேன் நான். கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு வந்தீங்க அப்படின்றப்ப சிவன் கோயில் வீதி அப்படின்ற வீதியில தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் கூட. நீங்கள் வந்து பார்க்கணுன்னு வரவங்க வந்து கண்டிப்பாக வந்து வணங்கிட்டு போங்க. இங்கே பரிகாரங்கள் எல்லாமே பண்ணப்படும். இந்த கோயிலில் வந்து சிறப்புகள்லாம் இருக்குது. அப்படி அப்படி மாரி காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஒரு மணி வரைக்கும், அப்புறம் ரெண்டு மணிக்கு அப்புறம் திரும்ப வந்து சாரி நாலு மணிலேருந்து திரும்ப எட்டு மணி வரைக்கும் கோயில் நடை திறந்திருக்கும். அதனால் இந்த கோயிலை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா சிறப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப சிறப்பம்சம் உள்ள ஒரு அருமையான கோயில் இது.